ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக எப்படி pongal வைக்கலான்றதை பார்க்கலாம். முதல்ல காலரைக்கா படியில் முக்கால்வாசி பச்சரிசி, காவாசி பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். எடுத்த அரிசியை நல்லா கழுவி அந்த தண்ணியை நம்ம பானையில் ஊற்றணும். அடுப்பை பற்ற வச்சுக்கணும். பொங்க பானையை தூக்கி அடுப்பில் வச்சுக்கணும். அரை கிலோ மண்டை வெல்லத்தையும் ஒரு 5 ஏலக்காவையும் சைடில் தட்டி எடுத்து வச்சுக்கணும். இதே நேரம் நம்ம அங்கே வச்சுருக்கிற பாத்திரத்துலேருந்து பொங்க ஆரம்பிச்சிரும். பொங்கலோ pongal சொல்லிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை அதில் போட்டு கிளற ஆரம்பிச்சிடலாம். தண்ணி வந்து நமக்கு எக்ஸஸாக இருக்கும். அந்த தண்ணியை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் அரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியும் பருப்பும் போட்டதுக்கப்புறம் வேகிற வரைக்கும் கீழே அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சைடில் பச்சை கற்பூரத்தை எடுத்து அதை நல்லா தட்டி வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. தட்டி வச்சுருக்கிற ஏலக்காயை அது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். தட்டி வச்சுருக்கிற வெல்லத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் pongal கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்கும். pongal கெட்டிப்பட ஆரம்பிக்கிற அந்த சமயத்தில் வந்து ஒரு டம்ளர் பாலை ஊற்றணும். அதுக்கப்புறமும் நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கீழே அடிப்பிடிக்காத அளவுக்கு. 5-6 பேரிச்சம்பழத்தை எடுத்து கொட்டை எடுத்துட்டு போடணும். தட்டி வச்சுருக்கிற பச்சை கற்பூரத்தை இப்போ வந்து நம்ம கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். ஒரு பிஞ்சு சால்ட் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்வீட் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ நம்ம pongal ரெடி ஆகிடுச்சு. பொங்க பானையை தூக்கி கீழே வச்சுக்கலாம். சைடில் ஒரு வாணலியில் நெய்யும் ஊற்றி முந்திரி பருப்பை ஃபஸ்ட்டு பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் உலர் திராட்சையை போட்டு அதையும் வறுத்து ரெண்டையும் தூக்கி பொங்கலில் போட்டோம் அப்படின்னா நம்ம நெய் pongal ரெடி ஆகிடும். எல்லாருக்கும் pongal நல்வாழ்த்துக்கள். Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.